அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இந்தியா முழுவதும் நடைபெறவுள்ள 18வது மக்களவைத் தேர்தல் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ஒரே கட்டத்தில் இத்தேர்தலை நடத்தி முடிக்க தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக கட்சிகளும் கூட தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தலை நடத்தவே விருப்பம் தெரிவித்துள்ளன. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் தனித்தும் போட்டியிட உள்ளன. திமுக தலைமையிலான கூட்டணி ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டு விட்டது. அதிமுக தலைமையிலான கூட்டணி இதனால் வரையிலும் தெளிவாக வெளிப்படையாக அறிவிக்கப்படாமலேயே உள்ளது. தற்பொழுது வரை அதிமுக கூட்டணியில் ஒரு சில சிறிய கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அதிகப்படியான கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாமக, ttv தினகரனின் அமமுக, ops அணி போன்றவை இடம்பெற்றுள்ளன. இதனுடைய அடிப்படையில் திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணியாக தமிழகத்தில் கணிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளையும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்றும் கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பு என்பது தமிழகத்தில் முழுமையாக கூட்டணி அமையாத போது எடுக்கப்பட்டது. அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. 2019ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் இருந்த IJK மட்டுமே வெளியே சென்றுள்ளது. அதற்கு பதிலாக இம்முறை திரு கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. எனவே திமுக கூட்டணியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. திமுக கூட்டணி வலுவாகத்தான் உள்ளது. அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணியில்தான் ஒரு சில மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. அந்த கட்சிகளுக்குத்தான் இதனால் வாக்கு சதவீதத்தில் மாற்றம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு இறுதி செய்து விட்டார்கள். இதனுடைய அடிப்படையில் காங்கிரஸ் கட்சிக்கு 10 இடங்களையும், அதாவது தமிழகத்தில் 9 தொகுதிகள், புதுச்சேரியில் ஒரு தொகுதி என 10 இடங்களையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 இடங்கள், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு 1 இடம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கு 1 இடம், மதிமுகவிற்கு 1 இடம் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக திமுக கூட்டணி கட்சிகளுக்கு 19 இடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மீதி உள்ள 21 இடங்களில் திமுக போட்டியிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி போட்டியிடும் நாமக்கல் தொகுதியில் மட்டும் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளர் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இதனை சேர்த்து திமுக 22 இடங்களில் தனது சின்னத்தில் போட்டியிட உள்ளது. சென்ற முறை 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக 24 இடங்களில் தனது சின்னத்தில் போட்டியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட விழுப்புரம் தொகுதி, மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்ட ஈரோடு தொகுதி போன்றவைகளும் அடங்கும். ஆனால் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மதிமுகவும் தங்களின் சொந்த சின்னத்தில் போட்டியிடுவதாக அறிவித்துவிட்டது. திமுக போட்டியிடும் தொகுதிகளும் அதில் அறிவிக்கப்பட உள்ள வேட்பாளர்களும்: வடசென்னை டாக்டர் சுபேர்கான், மத்திய சென்னை முன்னாள் எம்பி தயாநிதி மாறன், தென் சென்னை டாக்டர் கனிமொழி, ஸ்ரீபெரும்புதூர் மகேஷ்குமார். பலமுறை இந்த தொகுதியில் திமுகவினுடைய பொருளாளரான திரு tr.paalu அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை மகேஷ்குமாருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஒருவேளை tr.paalu அவர்களும் போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அரக்கோணம் திரு ஜெகத் ரட்சகன் முன்னாள் எம்பி, திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சருமான திரு ஏவா வேலு அவர்களின் மகனான ஏவாவே கம்பன் அவர்கள். தர்மபுரி டாக்டர் செந்தில்குமார், இவர் முன்னாள் எம்பி, சென்ற முறை திரு அன்புமணி ராமதாஸை தோற்கடித்து எம்பி ஆனவர். கடலூர் மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சருமான திரு MRK பன்னீர்செல்வத்தின் மகனான MRKP Kathiravan. Perambalur தொகுதி திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அமைச்சருமான திரு KN நேருவின் மகனான அருண் நேரு. சேலம் டாக்டர் பிரபு அல்லது அவருக்கு பதிலாக TM Selvaganapathi. Vellore
திமுகவின் பொதுச் செயலாளரான திரு துரைமுருகனின் மகனான
கதிர் ஆனந்த், இவர் சென்ற முறை வேலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். கள்ளக்குறிச்சி தொகுதி திரு கௌதம் சிகாமணி, இவர் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சருமான பொன்முடியின் மகன் ஆவார். அல்லது இவருக்கு பதிலாக
திரு அசோக் சிகாமணி அவர்கள் போட்டியிடுவார்.
நீலகிரி தொகுதி ஆ ராசா முன்னாள் அமைச்சர்,
தற்பொழுதைய நீலகிரி தொகுதி எம்பி.
பொள்ளாச்சி தொகுதி கு சண்முகசுந்தரம், ஈரோடு தொகுதி திரு பிரகாஷ், மயிலாடுதுறை தொகுதி திரு தேவரத்னம், தஞ்சாவூர் தொகுதி அஞ்சுகம் பூபதி. திமுகவின் தஞ்சாவூர் மாவட்ட செயலாளரான திரு எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர்கள் 5 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியாகும். தேனி திரு தங்க தமிழ்ச்செல்வன், இவர் சென்ற முறை ரவீந்திரகுமாரிடம் தோல்வியை தழுவினார். இவர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர். தென்காசி தொகுதி முன்னாள் எம்பி தனுஷ்குமார், திருநெல்வேலி தொகுதி முன்னாள் அமைச்சரான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, தூத்துக்குடி தொகுதி
திமுகவின் மகளிரணி செயலாளரான
திருமதி கனிமொழி கருணாநிதி எம்பி போன்ற 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலானது திமுக தலைமையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு சில தொகுதிகளில் பிறகு மாற்றம் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் கோயம்புத்தூர், தேனி, மயிலாடுதுறை போன்ற தொகுதிகளை காங்கிரஸ் கட்சியும் கேட்டு வருகிறது. சென்ற முறை காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் இந்த முறை காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதிகளை கேட்டு வருவதனால் இறுதியில் ஒரு சில மாறுதல்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுக தரப்பு இந்த தொகுதிகளில் தாங்கள்தான் போட்டியிடுவோம் என்று பிடிவாதமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தஞ்சாவூர் தொகுதியில் திரு எஸ்.எஸ். பழனிமாணிக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திரு tr.paalu போன்ற திமுகவின் மூத்த தலைவர்கள் போட்டியிடலாம் என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் இதுவரையிலும் இறுதி செய்யப்படாமல் உள்ளார்கள். திமுகவில் வாரிசு அரசியல் வேரூன்றிவிட்டது. எனவேதான் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்களின் மகன்களுக்கே அதிக அளவு வாய்ப்பு வழங்கப்படுகிறது
என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. இதனை மெய்ப்பிக்கும் வகையிலேயே திமுகவினுடைய வேட்பாளர்களுடைய பட்டியல் அடங்கியுள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
வேலூர் தொகுதியில் திரு கதிர் ஆனந்தும், கள்ளக்குறிச்சி தொகுதியில் திரு கௌதம சிகாமணியும், கடலூர் தொகுதியில் திரு MRKP கதிரவனும், பெரம்பலூர் தொகுதியில் திரு அருண் நேரு அவர்களும், திருவண்ணாமலை தொகுதியில் திரு ஏவாவே கம்பன் போன்ற வேட்பாளர்கள் அமைச்சர்களின் மகன்களாக உள்ளார்கள். எனவேதான் மூத்த தலைவர்கள் சிலருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. இறுதி நேரத்தில் இது மாறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் tr.paalu, SS Palanimanickam போன்ற மூத்த தலைவர்களுக்கு கண்டிப்பாக இடங்கள் ஒதுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.